அனைவருக்கும் வணக்கம். 7/1/2025 மதியம் 2:30 மணி அளவில் இந்த அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய அமைப்பின்படி காற்று சுழற்சியானது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் மத்திய இந்திய பெருங்கடல் அப்படின்ற மாதிரி மையமாக அப்படின்ற மாதிரி வைத்து சுழன்று வருகிறது. இது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து கண்டிப்பாக இலங்கையை ஒட்டி அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இதன் காரணமாக மழைப்பொழிவானது என்றைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இதுதாங்க ஒரு முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி இழுபறியா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மழைப்பொழிவு இருக்கு, இது 9ஆம் தேதி தொடங்குதா இல்லை 10ஆம் தேதி தொடங்குதா அப்படின்ற மாதிரி, ப்ளஸ் ஒரு நாள் முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நம்ம அறிவித்தது 10 தேதிக்கு பிறகு கள சூழ்நிலை மாறப்போகிறது என்றது குறிப்பிடத்தக்கது. மழைப்பொழிவானது தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவானது இருக்கிறது. அவர்களுக்கு வந்து இந்த சுற்றின் மழைப்பொழிவு ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக இருக்கும். வடக்கே வடமேற்கு திசையில் உள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை எதிர்பார்க்கலாம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உயரழுத்த பிடிகள் அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு விலகப் போகிறது, இது வந்து வடக்கு நோக்கி முன்னேறி வரப்போகிறது அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். ஓகேங்களா? இந்த நிலைப்பாடு. இப்போ இந்த சூழ்நிலையில அந்த உயரழுத்தம் அப்படின்றது மத்திய இந்திய தரைப்பகுதியில் நிலவி வரும் இந்த உயரழுத்தத்தின் காரணமாக இரவு நேரங்களில் ஒரு குளிரான சீதோஷண நிலை மற்றும் மலையில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு உறைபனிக்கு அப்படின்ற மாதிரி நிலைகள் அப்படின்ற மாதிரி எட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நமக்கு இப்போ தற்பொழுது வரை இருக்கிறது. இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி இருந்து மேற்கத்திய இடையூறு வருகையின் வந்து பார்த்திங்கன்னா 10, 11 தேதியில் அப்படின்ற மாதிரி வரும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இந்த உயரழுத்தம் என்பது மேலும் வடக்கு வடகிழக்கு புறமாக நகர்த்தி சென்று அவ்வப்போது இந்த நிகழ்வு, அதாவது நமது வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள அந்த நிகழ்வானது அது சற்றே மேற்கு நோக்கி நகர்ந்து வரும். அப்படி நகரும் வேகத்தில் அதிகரித்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு முன்னதாகவும் அமையப்பெறலாம். இப்போ இது நகர்வு என்பது சற்று பொறுமையாக வருவதன் காரணமாக என்பது எதன் காரணமாக என்றதால் இது வந்து குளிர்கால ஒரு சூழ்நிலை அப்படின்றது நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கோம். வின்டர் சீசனில் ஒரு ரெயின்ஃபால் பருவம் தப்பிய ஒரு மழைப்பொழிவாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இந்த குளிரலைகளுக்கு இடையே இது வந்து போரிடப்பட்டு, அதாவது போராடி இதை தள்ளி முற்பட்டு அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு காற்றை பெருகையில் ஓரளவுக்கு தீவிரமாக இருந்தாலும் அது அந்த அளவுக்கு வலிமையாக இல்லாத ஒரு காரணத்தால் தான் அது தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இதன் காரணமாக இதோட வெளி சுற்று, அதாவது இதோட பரப்பில் இருக்கக்கூடிய அந்த கிழக்கலை காற்று தான் நமது மீது படரச் செய்து ஒரு மழைப்பொழிவானது அவ்வப்போது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிற ஒரு சூழ்நிலையான மழைப்பொழிவு. இது இலங்கையை ஒட்டி இலங்கை மீதாக ஏரியோ அப்படின்ற மாதிரி, அதாவது எனக்கு தெரிஞ்சு இலங்கை தெற்கு புறமாக மையமாக வைத்து அது வந்து இந்திய பெருங்கடல் வழியாக அப்படின்னு போகும்பொழுது கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிற மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களில் ஒரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி அது கொடுக்க போகிறதுன்றதை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். 10ஆம் தேதிக்கு முன்னதாகவே விவசாய பெருமக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு எல்லாத்தையும் ஒரு முடிச்சு கொள்ளுங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்கிறோம்.
வடக்கு எந்த அளவுக்கு வரப்போகுதுன்றது நம்ம எதிர்பார்க்கணும். மழைப்பொழிவு அப்படின்றது இப்போ வரைக்குமே அந்த ஒரு இது இருக்குது. ஆனால் மழைப்பொழிவு அங்கேயும் வாய்ப்பு தெரிகிறது. லேசானது முதல் மிதமானது மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வந்துச்சுன்னா இன்னும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும், அவ்வளோதான். இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்து அறுவடைக்கு ஒரு பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவ்வப்போது அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணங்கள். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கொஞ்சம் சற்று உஷாராக இருக்குங்க, உஷாராக இருந்துக்குங்கன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக மழைப்பொழிவானது அதாவது பொங்கல் தினத்துக்கு அன்றும் கூட ஒரு இடையூறு விளைவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். என அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர்றதால ஒரு ஒரு நிகழ்வும் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த எப்படி சொல்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமடைகிறதுக்குள்ள அடுத்த நிகழ்வு உருவாகுதா, ஸோ அதனால காற்று வந்து அங்கே திசை மாற்றி அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதால, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக உள்ள அந்த நிலநடுக்கோட்டிய ஒட்டிய பகுதிகள், அதாவது இந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ரீஜியன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவாக அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இதோடைய அந்த மாலத்தீவு போய் இப்போ கடந்து சென்று அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு இந்த புகைப்படத்தில் பார்த்தால் தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு மழைப்பொழிவு அங்கே கொடுக்குதுன்னு. இதுபோல ஒரு காற்றை வந்து போக்க மாற்றி அமைத்து மழைப்பொழிவானது இலங்கைக்கும் மற்றும் மாலத்தீவிற்கும் பார்த்தீங்கன்னா அது அவ்வப்போது இப்போதைக்கு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு அங்கங்கே இருந்துட்டு தான் இருக்கும் அவ்வப்போது இந்த மாதம் முழுவதுமாக அப்படின்ற மாதிரி தெரிகிறது. நிகழ்வுகள் அடுத்தடுத்து உருவாகிறது. நமக்கு உயரழுத்தம் தமிழகத்தின் ஊடாக அந்த அலைகள் அப்படின்ற மாதிரி அலைவுகள் பாயிறதால ஸோ அதனால் நமக்கு வந்து அந்த மழைப்பொழிவானது எட்டி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் எம்ஜேஓ காரணி அமைப்புகள் வந்து சாதக சூழ்நிலையாக இருக்கிறதால அது எந்த அளவுக்கு மேகமூட்டத்தை உற்பத்தி அந்த மழைப்பொழிவுக்கான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் சற்று அந்த வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கு ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க ஒரு காரணமாக இதை தான் நம்ம பார்க்கிறது. நிகழ்வுகள் இருக்கிறது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். அப்டேட்ஸை பார்த்துட்டே இருங்க, என்னென்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்றதை. நன்றி, வணக்கம்.